ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு பெரிய காட்டில் ஒரு ஆலமரத்தின் உயரமான கிளையில் ஒரு சிட்டுக்குருவியும் அதே மரத்தின் கீழ் கிளையில் காகமும் வசித்து வந்தது. சிட்டுக்குருவி மிகவும் உழைப்பாளி. காலை முதல் மாலை வரை தானியம், புழு, சின்னஞ்சிறு விதை எல்லாம் தேடி தேடி சேகரித்து தன் கூட்டில் கொண்டு போய் சேமித்து கொண்டிருந்தது. காகம் ஒரு பெரிய சோம்பேறி. சிட்டுக்குருவியை பார்த்து கிண்டல் செய்து கொண்டிருக்கும். ஏண்டி இவ்வளோ உழைக்கிற, போதுண்டி, வா மரத்தில் உட்கார்ந்து பாட்டு பாடலாம், விளையாடலாம் என்று காகம் சிட்டுக்குருவியை கிண்டல் செய்து கொண்டிருக்கும். சிட்டுக்குருவி சிரித்து கொண்டே, இல்லை காக்கா, மழைக்காலம் வரப்போகுது, அவ்வளவு உணவு கிடைக்காது. இப்போ உழைச்சாதான் அப்போ உணவுக்காக கஷ்டப்படாமல் இருக்கலாம் என்று சொல்லி தன் வேலையை தொடரும். காக்கா நக்கலாக சிரித்தது. மழையா? இந்த காட்டில் எப்போ மழை வந்துச்சு? நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கேன், நீ தேவையில்லாமல் பயந்து உழைக்கிற என்று சொல்லி பாட்டு பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் நாட்களை கழித்தது. வந்தது ஒரு பெரிய மழைக்காலம். மழை பெய்ய ஆரம்பித்ததும் காடே வெள்ளமாயிற்று. வெறும் மரங்கள் மட்டும் இருந்தது. எங்கும் உணவு கிடைக்கவில்லை. புழுக்கள், விதைகள் எல்லாம் தண்ணீரில் போயிற்று. காக்கா பசியால் தவித்தது. சிட்டுக்குருவியின் கூட்டுக்கு வந்தது. சிட்டுக்குருவி, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் தானியம் இருந்தால் தர்றியா என்று கெஞ்சியது. சிட்டுக்குருவி பரிதாபப்பட்டு தன் சேமிப்பிலிருந்து கொஞ்சம் தானியத்தை எடுத்து கொடுத்தது. காக்கா, உழைக்காமல் இருந்தால் இப்படித்தான் ஆகும், இனிமேலாவது கொஞ்சம் உழைப்போம் சரியா என்று அன்பாக சொன்னது. காக்கா வெக்கப்பட்டு, மன்னிச்சுக்கோ சிட்டுக்குருவி, நீ சொன்னது உண்மைதான், இனிமே நானும் உழைப்பேன் என்றது. மழையும் நின்றது. காகமும் சிட்டுக்குருவியும் சேர்ந்து உணவு தேட ஆரம்பித்தார்கள். அன்றிலிருந்து இரண்டு பேரும் நல்ல நண்பர்களாகி எப்பொழுதும் உழைத்து சேமித்து சந்தோஷமாக வாழ்ந்தனர்.
நீதி: உழைப்பும் உண்மதியும் இருந்தால் எப்பொழுதும் பசி நம்மைத் தொடாது.